மேம்போக்கான மனம் படைத்த மேஷ ராசி அன்பர்களே, யார் வந்து உதவின்னு கேட்டாலும் டக்குன்னு உதவி செஞ்சிருவீங்க. அது உண்மைதானா பொய்யா அப்படின்னு விசாரிக்காம கூட மேம்போக்கான மனம் படைத்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதமானது எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, உங்களுக்கான கிரக நிலை எப்படி இருக்குது, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. ராசியில் சந்திரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் என வலம் வர வராருங்க. உங்களுக்கான கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் வந்து லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சூரிய பகவான் வந்து அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் வந்து அயன சயன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதே இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு கேது பகவான் வந்து ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு புதன் பகவான் வந்து அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள் காரணமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள், அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் நெருக்கடியான சூழ்நிலை இருக்குதே அப்படின்னு கவலைப்படாதீங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில் மாற்றம் இருக்குங்க. தர்ம சிந்தனை உங்களுக்கு உண்டாகும். அனைவருக்குமே கேட்ட உடனே தர்மம் செய்யக்கூடியதான் கூடிய நல்ல மனம் படைத்தவர் தான் வந்து நம்ம மேஷராசிக்காரவங்க. அப்படி தர்ம சிந்தனை வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமாகவே உண்டாகும். பண நெருக்கடி வந்து குறையுங்க. எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே ரொம்பவே சீராக நடக்கும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூல் செய்கிறதுல வேகமாக செயல்படுவீங்க.
புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்து நிறைய ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து குவிய போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களை பொறுத்தளவில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அவங்களோட ஒத்துழைப்பால் உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து அதில் ரொம்பவே பாராட்டத்தக்க பதவியை நீங்கள் வாங்க போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் கல்வியில் அக்கறை காண்பிப்பார்கள். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. பெண்களுக்கு பண தேவை வந்து பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. அடுத்ததாக கலைத்துறையினரை பொறுத்தளவில் மனசில் ஏதோ ஒரு குழப்பம் இருந்து வந்துட்டு இருக்கும். அந்த குழப்பம் எல்லாமே நீங்கி தெளிவு பிறக்குங்க. அரசியல் துறையினரை பொறுத்தளவில் வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க. சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு மன திருப்தியை தந்து வெற்றி பெறவும் உதவுங்க. அசுப நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் மற்றவர்கள் மற்றவர்களினுடைய பொறுப்புகளை ஏற்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. தன்னோட செயலில் மட்டும் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. வீண் அலைச்சல் உண்டாகலாம். எந்த காரியத்தையும் ஆலோசித்து செய்வது ரொம்பவே நல்லது. ஆன்மீக போக்கு மனதிற்கு நிம்மதியை தருங்க. அதனால் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு கோயில் குளத்துக்கு போய் பண பயணம் செஞ்சுவாங்க. மனசில் நிம்மதி பிறக்குங்க. ஒரு தெளிவு கிடைக்கும். வாழ்க்கையிலையும் வெற்றி பெற வழிவகுக்குங்க. மனசில் நிம்மதி இருந்தது அப்படின்னாவே எல்லா காரியமும் வெற்றியாகுங்க. மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீங்க. அடுத்தது பரணி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் அனைத்து வேலைகளுமே சுமூகமாக முடியும். உங்களை தேடி தேடி புதிய வாய்ப்புகள் வந்து குவிய போகுதுங்க. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு மிக அற்புதமான சந்தர்ப்பமாக இப்போ உங்களுக்கு அமைய போகுதுங்க. பொருளாதார வசதிகளில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய வாகனங்களை வாங்குவீங்க. வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு அது அனைத்திலையுமே வந்து வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. கார்த்திகை மா கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிர்காலத்திற்கு தேவையான முறையான சேமிப்புகளுக்குண்டான ஏற்பாடுகளை செய்வீங்க. எதிர்காலத்துக்கான சேமிப்பை வந்து இப்போ தொடங்குவீங்க. எதிரிகளினுடைய இன்னல்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போகுங்க. கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகுது. இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி எல்லாத்துலேயும் வெற்றியடைவீங்க. உங்கள் வேலைகளில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி முழு மூச்சுடன் முடிப்பீங்க. மேஷ ராசியினரை பொறுத்தளவில் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலை கோவிலுக்கு போய் நெய் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கி மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலில் காரிய வெற்றியும் கிடைக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திங்கள், வெள்ளிங்க. அதிர்ஷ்ட தினங்கள்னா எட்டு, ஒன்பது, பத்து. இந்த தினங்களில் உங்கள் சுப நிகழ்ச்சிகளை நட நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.